Armstrong வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய தொகுதியிலே கொல்லப்பட்டிருக்கார். முன்பகை காரணம்னு காவல்துறை சொல்லுதுன்னா, அப்போ முன்பகை அப்படின்னு சொன்னால் காவல்துறைக்கு தெரியுமா? ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் போது அப்போ காவல்துறை அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்காமல் இருக்க காரணம் என்ன? ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் என்ன முன்விரோதம்? எதுவுமே இல்லையே. armstrong கூட இருந்த தென்னென்ற தென்னரசு சமீபத்தில் கொல்லப்பட்டார். பாம் சரவணனுக்கு வந்து உதவி பண்ணுறது armstrong தான். ஏன்னா அவர் கூடவே இருந்த நபர் தான் தென்னு. தென்னை போட்டதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பாம் சரவணனுக்கு உதவி பண்ணுறது யார்?
என்ன
armstrong தான். இப்போது இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் ஆற்காடு சுரேஷை போட்டதா ஒரு அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இந்த கொலை நடந்ததா? இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு அசால்ட்டாக காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லும்போது எங்களை போன்ற நபர்களுக்கு, ஏன்னா நமக்கு தெரியல, அனுபவம் இருக்குது, பார்த்துருக்கோம் வரும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருக்குது. அப்போ வந்து இது ஒரு செட்டப்பு.
jambavan நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் அரங்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திரு Tada Rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
2 நாட்களாக பல விஷயங்கள் போய்கொண்டிருந்தது. இப்போ எல்லாரும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம், இன்னொன்று எல்லாரும் கோவப்படக்கூடிய விஷயமும் அதே தான். ஏன்னா தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி armstrong அவர்களுடைய மரணத்தில் ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல யார் armstrong, அவருடைய பின்புலம் என்ன?
இப்போ யார் ஆம்ஸ்ட்ராங்குன்னு சொன்னால் சிம்பிளாக சொல்லிக்கலாம். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் armstrong, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் armstrong. பட் armstrong வந்து ஆரம்பத்தில் போய் மூர்த்தியார்னு சொல்லிட்டு ஜெகன்மூர்த்தி இருக்கார், அவங்க அண்ணன் போய் மூர்த்தியார்னு சொல்லுவாங்க. அவருடைய தலைமையில் இருந்தாப்புல அவர் கூடவே இருந்து நிறைய அவர் ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து இது பண்ணும்போது அப்போ வழக்கறிஞராக அட்வொகேட்டுக்கு எழுதி பாஸ் ஆகிறாப்புல. அதன் பிறகு நிறைய பேரை அட்வொகேட்டுகளை உருவாக்கணுன்ற ஒரு ஆவல் வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு இயற்கையாக வந்திருக்கு. அந்த அடிப்படையில் நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்குறாரு அவர். யாருன்னா அவர்கிட்ட வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து போய் என்ன படிச்சிருக்கேன், +2 முடிச்சிருக்கேன், +2 முடிச்சுன்னா உடனே இப்போ எல்எல்பி போடு. இப்போது +2 முடிச்சு பாஸ் ஆகி இருந்தால் கூட சரி, இப்போ சும்மா சொல்றது போய் எல்எல்பி போடு, எல்எல்பி போடு.
உயர்கல்வி பண்ணாமல் இருந்தால் கூட உடனே அவங்களுக்கு
அது வந்து நாம் வந்து சட்டத்தை பற்றி தெரிஞ்சு இருந்தால் தான், அம்பேத்கருக்கு சட்டம் தெரிஞ்சதுனால தான் அவர் உரிமைக்காக போராடினார். நமக்கு சட்டம் தெரிஞ்சால் தான் நம்ம மக்களுக்கான உரிமையை நம்ம போராட முடியுன்ற ஒரு புது தத்துவத்தை தமிழக அரசியலில் கொண்டு வந்தது armstrong தான். அதனால் வந்து நிறைய ஒரு 500, எனக்கு தெரிஞ்ச 500 1000 பேர்கிட்ட வழக்கறிஞர்கள் ஆகியிருக்காங்கன்னு சொன்னால் அது வந்து அது ஆம்ஸ்ட்ராங்கால தான் இருக்கும். அதனால தான் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி லா காலேஜில் ஒரு சண்டை நடந்தது, சாதிய சண்டைன்னு சொல்லிட்டு அது அதில் ஆம்ஸ்ட்ராங்குடைய பேர் முக்கியமாக இடம் பெற்றது. அந்த
திமுக ஆட்சி காலத்துல நடந்தது.
armstrong தான் அது அந்த கலவரத்தை தூண்டி விட்டார், armstrong ஆளுங்க தான் அது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அந்தளவுக்கு வழக்கறிஞர்கள் அவர்கிட்ட உருவாக்கி வச்சிருக்காப்புல, அந்த அளவுக்கு உருவாக்கி வச்சிருக்காப்புல. ரெண்டாவது பார்க்கறதுக்கு பேசுறதுக்கு இயல்பான மனிதர். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாதன், அதாவது போய் மூர்த்தியாருக்கு பிறகு ரங்கநாதன் எம்எல்ஏன்னு இருந்தார் புருஷோகத்தில். அவர் கூட வந்து அரசியல் பணி செஞ்சுக்கிட்டு நிறைய அவர் கூட தான் நிறைய அவர் பயணிச்சிருக்காப்புல ரங்கநாதன். அவர் கூட தான் சிறைக்கு கூட வந்திருக்காப்புல ரங்கநாதன் எம்எல்ஏ கூட தான் சிறைக்கு கூட armstrong ஒரு முறை வந்திருக்காப்புல. இப்படி அவருடைய அரசியல் பணி ஒரு பக்கம் இருக்குது. இப்போ என்ன ஒரே ஒரு அதிர்ச்சின்னு சொன்னால், இப்போ இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கும் போது இயற்கையாக கொலை நடக்குது, நமக்கு என்ன தெரியும், சரி பகை இருக்கும், இவர் யாருன்னா கொலை பண்ணியிருப்பார், அதனால் இவங்க கொலை பண்ணியிருப்பாங்க, அப்படி தான் பகையின் அடிப்படையில் தான் கொலை.
8 பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், இல்லை. ஆனால் இது பார்த்தீங்கன்னா முன்பகை அப்படின்னு சொன்னால் ஆம்ஸ்ட்ராங்கு போய் என்ன முன்பகை இருக்குது? அவர் யாரை கொலை பண்ணியிருக்காரு? armstrong யாரையும் கொலை பண்ணதில்லை, armstrong யாரையும் கொலை பண்ணி தூண்டினதும் இல்லை. அப்படி தூண்டி இருந்தாலோ கொலை பண்ணியிருந்தாலோ எப்படியாவது காவல்துறை மோப்பம் பிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சுருப்பாங்க. இதுலேயும் அது போன்ற வழக்குகள் இல்லை, சாதாரணமான வழக்குகள் இருக்குது, அதே நேரத்தில் வந்து அப்படி இருக்கும்போது இந்த படுபயங்கரமான கொலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியல் ரீதியாக நடந்ததா அப்படின்ற ஒரு கண்ணோட்டமும் இருக்குது.
ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நேற்று சம்பவம் நடந்த உடனே காவல்துறை சொல்கிற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சியாக இருக்குது. கொலை நடந்ததோட காவல்துறை சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. இது முன்பகை காரணம் அப்படின்றாங்க. முன்பகை காரணம்னு காவல்துறை சொல்லுதுன்னா அப்போ முன்பகை அப்படின்னு சொன்னால் காவல்துறைக்கு தெரியுமா? கேள்வி வருதா இல்லைங்களா? இப்போ காவல்துறைக்கு தெரிஞ்சு இருந்து ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சி மாநில தலைவர் போது அப்போ காவல்துறை அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிற காரணம் என்ன?
இல்ல, உள்துறைக்கே இந்த விஷயம் தெரியல, உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, உளவுத்துறைக்கு அதான் அப்போது உடனே காவல்துறை வந்து சொல்லக்கூடிய வார்த்தை அதானுங்க, முன்பகை காரணம் தான் இந்த கொலை நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ முன்பகை காரணமாக தான் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லி காவல்துறை சொன்னால் அவருக்கு முன்பகை இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரியும்னு சொல்லும்போது அப்போ காவல்துறை அதுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிப்பது அவங்களுடைய கடமை இல்லையா? அந்த கடமையை ஏன் கைவிட்டாங்க அவங்க? கைவிட்டுட்டு இன்றைக்கி இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு நபரை வந்து இப்படி படுபயங்கரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காருன்னு சொன்னால் அது நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது இல்லைங்களா? அப்போ அதுக்கு வந்து பலவிதமான எண்ணங்கள் தோணுது. இது காரணமாக இருக்குமா, அது காரணமாக இருக்குமா, அரசியல் காரணமாக இருக்குமா, ஆளுங்கட்சி காரணமாக இருக்குமா, இப்படி என்ன தோணுது இல்லைங்களா?
இல்ல, ஒரு 8 பேர் இப்போ அங்க வந்து ஆஜராயிருக்காங்க காவல் நிலையத்துல. அந்த 8 பேர் சரணடைஞ்சிருக்கிறதுல ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவரோட தம்பியும் அதுல இருக்காரு. ஒரு பகைதான் காரணங்கிற மாதிரியும் சொல்றாங்க. நீங்க வந்து அங்க களத்துல போய் அங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் அதை தான் சொல்கிறீங்க. ஆற்காடு சுரேஷுடைய தம்பி உட்பட அவருடைய நண்பர்கள் பாலா உட்பட நிறைய பேர் வந்து கைது, அதாவது சரண்டர் ஆகிருக்கிறதா காவல்துறை சொல்லக்கூடிய விஷயம்தான் நமக்கு தெரியும். நம்ம அந்த நபர்கள்கிட்ட நீங்களோ நானோ ஊடகமோ நாமளோ போய் விசாரிக்கல. அவங்க எந்த காரணத்துக்காக சொல்கிறாங்க, என்ன அடிப்படையில் அவங்க சரண்டர் ஆனாங்கன்றது நமக்கு எதுவுமே தெரியாது. புரியுதுங்களா? இதை ஆனால் ஆற்காடு சுரேஷுக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் என்ன முன்விரோதம் எதுவுமே இல்லையே நமக்கு தெரிஞ்சு. இப்போ ஆற்காடு சுரேஷ் சமீபத்தில் பட்டினப்பாக்கத்தில் வச்சு கொலை செய்யப்பட்டார். அவரை கொலை செய்தது யாருன்னு சொன்னால் ஜேபி என்கின்ற ஜெயபால், ஒத்தகன் ஜெயபால்னு சொல்லி வடசென்னையில். அவர் வந்து ஏற்கனவே ஒரு ஆயுள் தண்டனை சிறையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபாலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பெரிய ரவுடின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பழைய ரவுடி, அதாவது வெள்ளரவி,
ஆரம்ப காலகட்டங்கள்லயே நிறைய ரவுடிசம்ல ஈடுபட்டிருக்காரு
அதான் வெள்ளரவி வீரமணிக்கு எல்லாம் முந்தைய ரவுடி அவர், நபர் அவர். அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் இருக்கார். சிறையில் இருந்துட்டு இப்போ சமீபத்தில் தான் விடுதலையானார். அப்போ விடுதலை ஆகியிருக்கும்போது அவருக்கும் ஆற்காடு சுரேஷுக்கு ஏதோ ஃபோனில் வந்து ஒரு முரண் ஏற்படுது, ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஆற்காடு சுரேஷ்.
அந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில் தான் அந்த கொலை நடந்ததாக சொல்லப்படுது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் எனக்கு நல்ல நட்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேபி என்கிற ஜெயபாலா நல்ல நண்பர் தான். ஆயுள் தண்டனையிலேருந்து விடுதலை பெற்று அந்த நன்னடத்தை விதியின் அடிப்படையில் தான் விடுதலை பெற்றார். இப்போ தான் சமீபமாக தான் விடுதலை ஆனார். விடுதலை ஆகிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இனி என் வாழ்க்கையை வந்து நாம் ஒரு, ஏன்னா மனைவி பிள்ளைங்க இருக்குது, ஒரே ஒரு பையன் தான், ஒரு பையனும் 2 பசங்களும் இருக்காங்க, இதை வச்சு நம்ம ஓட்டணும் ரஹீம் அப்படின்னு. என் வயசோட மூத்தவர் ஜெயபாலன், பழைய ரவுடி, எனக்கு நல்லா பரிச்சயமான நபர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாழ்க்கை அப்படி தான் இருந்தது ஜெயபாலுடைய வாழ்க்கை. இந்நிலையில் வந்து ஜெயபாலுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கு எப்படி விரோதம் வந்து, ஏன்னா எல்லாமே ஒன்றா தான் இருந்தாங்க, நட்பாக தான் இருந்தாங்க, ஒன்றா தான் இருந்தாங்க. எப்படி விரோதம் வந்ததுன்னு நமக்கு தெரியல, ஒரு அதிர்ச்சியாக இருக்குது.
இல்ல, அவங்களுக்குள்ள விரோதம்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுல armstrong எங்கேயுமே தொடர்பே இல்லை.
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேன், விரோதம் எப்படி உருவாச்சுன்னே தெரியல. திடீர்னு பார்க்குற ஒரு கொலையில் வந்து முடியுது. ஆனால் அந்த கொலை நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆற்காடு சுரேஷ் எங்கிட்டே பேசுகிறப்பல, அப்போ நான் சொல்கிறேன், எங்கேப்பா இருக்கேன்னா, நான் ஊரில் இருக்கேன், ஆந்திராவில் இருக்கேன் அப்படின்னு. ஏன்ப்பா இங்கே என்ன? இல்லை, இந்த பிரச்சனையாக இருக்குது. யார் பிரச்சனை அப்படிங்கும்போது ஜேபி. ஏ ஜேபி என்னப்பா பிரச்சனை சொல்லு, என்ன நான் வேணா பேசுகிறேன் அப்படின்னா. இல்லை, அன்றைக்கி ஏதோ தண்ணியில் இருந்தால் கொஞ்சம் மாதிரியாக பேசிட்டேன் நானும், அதுலேருந்து அவர் கொஞ்சம் கடுப்பாக இருக்காப்புல, ஒரு கொஞ்சம் இதுவாக இருக்குது, நான் வேணா பேசணுன்னா பேசுங்கண்ணே அப்படின்னாப்புல. சரி பேசலான்னு சொல்லியிருந்தேன், உடனே ஃபோன் போட்டேன், டைம் ஆயிடுச்சு, விட்டுட்டேன். அதன் பிறகு நான் மறந்துட்டேன், நமக்கு பல வேலைகள் மறந்துட்டேன் நான். அதன் பிறகு பார்க்குறேன், திடீர்னு பேப்பரை பார்க்குறேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி தகவல் வருது. அப்போ அதை செய்தி யாருன்னா இந்த குரூப் பண்ணும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னடா இது, தெரிஞ்சிருந்தால் நம்ம சொல்லி எதனா ஒரு பேச்சுவார்த்தை பண்ணி ஒரு சுமூகமாக்கிடலாம். ஏன்னா அவர் ஒரு ஆயுள் தண்டனை முடிச்சுட்டு சிறையிலேருந்து விடுதலை ஆகியிருக்காரு. அவருடைய வாழ்க்கை அமைதியாக போகட்டும் நினைச்சவர் தான்.
அவரும் ஒதுங்கி வாழணும்னு நினைச்சவர் தான்.
அப்படிங்கும்போது நம்ம வந்து சொல்லியிருக்கலாமே. சரி விட்ட நடந்து முடியுது. அப்போ அந்த வழக்குக்கும் இப்போது ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் என்ன சம்மந்தம்னு சொன்னால் அது ஒரு கொஸ்டின் மார்க்காக வருது. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த ஆற்காடு சுரேஷ் கொலை நடந்ததுக்கு என்ன காரணம்னு ஊர் காவல்துறைக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதில் ஆம்ஸ்ட்ராங்குடைய தொடர்பு இல்லை. ஆனால் இதில் இன்னும் ஒரு விதமான ஒரு கோணம் வருது. என்னன்னு சொன்னீங்கன்னா, armstrong கூட இருந்த தென்னின்ற தென்னரசு சமீபத்தில் கொல்லப்பட்டார்.
ஓகே
அவரை வந்து கொலை பண்ணது வந்து வெவ்வேறு விதமாக சொல்கிறாங்க. ஒன்று நாகேந்திரன் டீம்ன்றாங்க, இல்லை அந்த டீம்ன்றாங்க, இந்த டீம் ஏதோ ஒன்று கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த தென்னின்ற தென்னரசனுடைய தம்பி தான் வந்து பாம் சரவணன்றவர், புரியுதுங்களா? அப்போது இந்த சுரேஷ் வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்தாங்க இல்லையா, ஜேபி ஜெயபால், அவர் ஜாமீனில் வெளியே வராரு. ஜாமீனில் வெளியே வந்து அண்ணா நகரில் ஒரு ஹோட்டலில் உட்காந்து ஏதோ பேசுகிறாங்க. திடீர்னு காவல்துறை ரவுண்ட் அப் பண்ணி, ஸ்பெஷல் டீம் ரவுண்ட் அப் பண்ணி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிடுது. அப்போது ஊடகங்களில் வந்த தகவல் என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஜேபியை பிடிக்க போகல, ஆனால் அங்கே பாம் சரவணன் வந்து ஜேபி கூட ஏதோ பேசுகிறதா ஒரு தகவல் வந்தது. அதனால தான் நாங்கள் காவல்துறை போய் ஜேபியும் பாம் சரவணன் ஒன்றா பிடிக்க தான் போனோம். அவங்க பாம் சரவணன் வரல. ஆனால் ஜேபி பிடிக்கும்போது ஜேபி கூட இருந்த நபர்கள்கிட்ட ஒரு 4 பேர்கிட்ட துப்பாக்கி இருந்தது, ஒரு 3-4 துப்பாக்கி வச்சுருந்தாங்க. அதனால் வழக்கு போட்டு கைது பண்ணி குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸில் இருக்காங்க, இப்போ குண்டாஸில் இருக்காங்க.
ஓகே. இப்போ குண்டாஸ்ல உள்ள சிறையில இருக்காங்க.
அப்படின்னும் போது அப்போ armstrong கூட இருந்த தென்னின்ற தென்னரசுடைய தம்பி தான் பாம் சரவணன். அப்போ பாம் சரவணனும் ஜெயபால் கோஷ்டியும் ஒன்று சேருதுன்னும் போது அப்போ இவங்க 2 பேர் சேர்ந்து தான். ஏன்னு சொன்னால் பாம் சரவணனுக்கு வந்து உதவி பண்ணுறது armstrong தான். ஏன்னா அவர் கூடவே இருந்த நபர் தான் தென்னை போட்டதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு பாம் சரவணனுக்கு உதவி பண்ணுறது யார்? armstrong தான். அப்படின்ற மாதிரி ஒரு விதமான இருக்கு.
ஒரு பார்வை இவங்க பக்கம் இருந்து பார்க்கப்படுகிறது.
அப்படி இருக்கும்போது அப்போ ஜெயபால் கூட சேர்றாங்கன்னு சொல்லும்போது அப்போது இவங்க 2 பேர் சேர்ந்து தான் ஆற்காடு சுரேஷை போட்டதா ஒரு அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இந்த கொலை நடந்ததா?
ஓகே.
இப்படியெல்லாம் ஒவ்வொரு கேள்வி தான் இருக்குது, எதுவும் உண்மை இல்லை. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது ஒரு கொலை பண்ணியிருக்கணும், இல்லை கொலை முயற்சி பண்ணியிருக்கணும், அல்லது கொலை செய்ய தூண்டி இருக்கணும், 120B நடந்திருக்கணும், எதுவுமே இல்லை. சரி, அது மீறி வந்து பல விஷயங்களை வந்து ஒரு ரவுடிஸ் குரூப்பு ஒரு இஷ்யூ எடுக்குது. இப்போ பிரபா கிட்ட வந்து காசு இருக்குது, ஒரு 50 கோடி ரூபா ஏமாத்திட்ட பிரபா கிட்டேருந்து வாங்கணும்.
அப்போது வந்து ஒரு ரவுடி கோஷ்டி வந்து உங்களை கூப்பிட்டு அந்த காசை கொடுன்னு கேட்குது. அப்போ armstrong உள்ளே வந்து நீ ஏன் அவர்கிட்ட கேட்குற அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு மோட்டிவ் ரவுடிஸ்குள்ளே உருவாகும்.
ம்.
ரவுடிஸ்குள்ளவும் சரி அரசியல்வாதிக்குள்ளவும் சரி உருவாகும். அந்த மாதிரி எதுனா இருக்குன்னு பார்த்தா அது கூட எதுவுமே இல்லை,
அந்த மாதிரி எந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இல்லை.
எதுவுமே இல்லை. armstrong கூட இல்லை. அப்படிங்கும்போது இது இந்த பகை வந்து இது ஒரு முக்கோண இதில் வந்து ஒரு மிஸ்யூஸ், அதாவது தவறாக புரிஞ்சுக்கிட்டு இது நடந்ததா அல்லது அங்கே ஏரியாவில் வந்து இவரை போட்டால் தான் நாம் ஒரு ஆள் ஆகணும். சில பேர் அப்படின்னு நினைக்கிறாங்களே.
ம்.
இப்போ வந்து ஒரு நியூ ஜென்ரேஷன் என்ன, நான் ஒரு ஆள் ஆகணும்டா, நான் ஒரு ஆள் ஆகணும்னு என்ன பண்ணணும், ஏற்கனவே ஆளாக இருக்கணும்னு போடணும் அப்படி இந்த அடிப்படையில் போடப்பட்டதா?
ஆனா கைது செய்யப்பட்டவங்கள ஒருத்தர் மட்டும் தான் 25 வயசுன்னு நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாம் 40 வயசு 35 வயசுன்னு ரொம்ப பெரிய ஆட்களா இருக்காங்க.
ஆமாம், 40 வயசு 45 வயசு. அதான் ஏற்கனவே ஆற்காடு சுரேஷ் கூட இருந்த வழக்கில் இருந்த நபர்கள் தான் எல்லாமே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரணமான ஒரு ரவுடி இன்னொரு ரவுடியை கொன்னுட்டா கூட அந்த குற்றவாளிகள் நீதிமன்றத்தில் தான் போய் சரண்டாவாங்க எல்லாருமே. ஏன்னு சொன்னால் போலீஸ் அடிச்சிடும், போலீஸ் பொய்யான எழுதி வாங்கி கையை உடைச்சிடுவாங்க, காலை உடைச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் தான் சரண்டாவாங்க. இது வந்து armstrong கொலையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு படுபயங்கரமான கொலையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு அரசியல் கொலையாக தான் பார்க்குறேன். தமிழ்நாடு முழுக்க வந்து இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு இந்த கொலை. அப்படி இருக்கும்போது இந்த கொலை குற்றவாளிகள் சாதாரணமாக போய் காவல் நிலையத்தில் போய் சரண்டர் ஆகிறாங்கன்னும் போது அது ஒரு சந்தேகம் சந்தேகம் சந்தேகமாக வருது.
ஓகே. ம்.
ஏன்னா இவங்க உண்மையிலே கொலை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க போய் நீதிமன்றத்தில் சரண்டர் ஆகணும்.
நீதிமன்றம். காவல்துறைக்கு பயந்து எல்லோரும் பெரும்பாலும் நீதிமன்றத்துக்கு தான் போவாங்க.
நீதிமன்றத்தை அடித்து கையை உடைச்சிடுவாங்க, காலை உடைச்சிடுவாங்க, என்கவுண்டர் கூட பண்ணிடலாம், புரியுதுங்களா உங்களுக்கு அப்படின்னு.
ம். ஓகே. ம்.
ஆனால் நீதிமன்றத்தை தான் சரண்டர் ஆவாங்க. ஆனால் நீதிமன்றத்தை சரண்டர் ஆகாமல் ஒரு காவல்துறை கிட்ட வந்து ஒரு ரவுடிஸ் போய் சரண்டர் ஆகும்போது இது ஒரு விதமான ஒரு அதிர்ச்சியாகவே இருக்குது. எல்லாமே ஒரு சந்தேகம் தான் எல்லாமே.
ஓகே.
ஏன்னா வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, விசாரணையில் இருக்குது.
இல்லை, இன்னொரு முரண்பாடு, ஒரு பக்கம் சரணடைந்தார்கள்னு சொல்றாங்க, காவல்துறை தரப்புல பேசுறப்போ வந்து துரிதமாக செயல்பட்டு கைது செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை சரண்டர் ஆனாங்கன்னு தானே அவங்களே சொல்கிறாங்க.
ம்.
அவங்களே சரண்டர் ஆனாங்கன்னு தானே ஒட்டுமொத்தமாக வந்து துரிதமாக என்னத்தை கிழிச்சாங்க.
ம்.
போய் அண்ணா நகர் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிருக்காங்க.
ஓகே.
அதை இங்கே ஸ்டேஷனில் சரண்டாங்க, மக்கள் கூடி பிடிச்சிடுவாங்கன்னா அண்ணா நகர் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் தெரியும். ஏன்னு சொன்னால் armstrong கொண்டா அதனுடைய பிரதிபலிப்பு என்ன இருக்குன்றது தெரியும் இல்லைங்களா. மக்கள் மிகப்பெரிய கொந்தளிப்புக்குள்ளாவாங்க, அவருடைய ஆதரவாளர்கள். அதனால் நாம் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகும்னு சொல்லிட்டு அவர் அவசர அவசரமாக போய் சரண்டர் ஆகிறாங்கன்னு போது அது காவல் நிலையத்தில் சரண்டர் ஆகும்போது, ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள் சென்னை நீதிமன்றத்தில் சரண்டர் ஆக மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி கொலை வழக்குகளை சென்னை நீதிமன்றத்தில் சரண்டர் அது எங்கன்னா வச்சு தூக்கிடுவாங்கட்டு வேறு மாவட்டத்தில் நீதிமன்றத்தில் தான் சரண்டர் ஆவாங்க.
ம்.
ஆனால் இது அசால்ட்டாக போய் ஒரு சென்னை மாநகரத்துக்குள்ளே இன்னொரு டிவிஷன், அதாவது அண்ணா நகர் டிவிஷனில் போய் சரண்டர் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா
ம்.
ஒரு சந்தேகத்தை ஏற்படும்.
இப்போ armstrong தரப்பில் சிபிஐ வழக்கு சிபிஐக்கு மாற்றுங்கன்னு கேட்குறது நியாயமாக தெரியுது எனக்கு.
பெரும்பாலும் பல மாவட்டங்கள்ல இந்த மாதிரியான கொலைகள் நடக்கிறப்ப, குறிப்பா ஒரு சாதாரண ஆட்களுக்குள்ள நடந்து கொலை நடந்தாலே பயந்து வேற ஒரு மாவட்டத்துக்கு தான் போவாங்க. ஒரு பெரிய மாநில தலைவரை கொல்றப்ப நீங்க சொல்ற சந்தேகத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, காவல் நிலையத்தை சரண்டர் ஆனாங்கன்னும் போது ஆச்சரியமாக இருக்குது. நிச்சயம் காவல் நிலையத்தை சரண்டர் ஆக மாட்டாங்க, நீதிமன்றத்தை சரண்டர்.
ஓகே. ஓகே. ம்.
ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
மிகப்பெரிய ஒரு நபர் என்னும்போது ரவுடிக்கே பண்ணும்போது அப்படி பண்ணுறாங்கன்னும் போது இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு அசால்ட்டாக காவல் நிலையத்தை சரண்டர் ஆகிட்டாங்கன்னு சொல்லும்போது எங்களை போன்ற நபர்களுக்கு, ஏன்னா நமக்கு தெரியல, அனுபவம் இருக்குது, பார்த்துருக்கோம், வரும்போது கொஞ்சம் அதிர்ச்சியாகவே இருக்குது.
ம். ம்.
அப்போ வந்து இது ஒரு செட்டப்பு
அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது பார்க்கிறோம்.
எழுது. ஏன்னா வழக்கு விசாரணையில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம திசை திருப்புற மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. நமக்கு திமுக பிடிக்காதுன்றதுக்காக திமுக மீது நம்ம வந்து ஒரு இது பண்ணக்கூடாது. பட் இதில் வந்து ஒரு சந்தேகம் வந்து நிறைய எழும்புது.
இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கிறதுனால நீங்க அதெல்லாம் முன்வைக்கிறீங்க.
எழும்புது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இந்த நிலைன்னு சொன்னால், அப்போ நாளைக்கு பாமர மக்களுடைய நிலை என்ன? இப்போ எங்களை போன்ற நபர்கள் பொதுவெளியில் தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய நபர்களுடைய நிலை என்ன? இதெல்லாம் கொஸ்டின் மார்க்காக தானே வருது.
இல்லை, தொடர்ந்து நீங்க பாக்குறீங்க. ஒரு பக்கம் அரசிற்கு எதிராக செயல்படுகிறவர்கள் கைது அதெல்லாம் கூட நடக்குது.
ஆமாம்,
உங்களுடைய நண்பர் சவுக்கு சங்கர் சார் கூட கைது செய்யப்பட்டிருந்தார்.
சவுக்கு சங்கர்
இதெல்லாம் ஒரு தொடர்ச்சியாக அரசுக்கு எதிராக செயல்படுகிறவர்களுக்கெல்லாம் ஒன்று நடந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம அதோட ஒப்பிடல. ஆனா பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறதோ, இவருக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கி இருக்கணுமோன்னு தோணுது.
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் காவல்துறை சங்கர் சொன்னது தான் நம்ம சொல்லணும். காவல்துறை வந்து பழி வாங்குகிற நோக்கத்தில், அரசியல் ரீதியாக பழி வாங்குற நோக்கத்தில் காவல்துறை தங்களுடைய திறமையை வந்து வேஸ்ட் பண்ணுறதை விட, குற்றம் நடக்காத முன்னாடி கள்ளச்சாராயமாக இருக்கட்டும் அல்லது இது போன்ற மரணங்களாக இருக்கட்டும், இது போன்ற நடக்காமல் தடுக்கிறதுக்கு காவல்துறை முயற்சி எடுத்தால் நல்லா இருக்குன்றது தான் இது சங்கர் சொன்ன விஷயந்தான். நானும் திரும்ப சொல்கிறேன் அந்த விஷயத்தை. ஏன்னா இன்றைக்கி வந்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா ஒரு அரசியல் பிரமுகர் சாதாரணமாக அவருக்குன்னு ஒரு விதமான ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கிட்டு, இல்லை ஒரு சித்தாந்தம் எப்படின்னு சொன்னால், armstrong வந்து நீங்கள் மற்ற மாதிரி பார்க்காதீங்க.
ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக வேற இருக்கிறார்.
எப்படின்னு சொன்னால், இப்போ சீமான் வந்து திராவிட அரசியலை எதிர்த்து தமிழ் தேசிய அரசியலை முன்னிலைப்படுத்துகிறார். பாஜக வந்து திராவிட அரசியலை எதிர்த்து வலதுசாரி சித்தாந்த அரசியலை முன்னிலைப்படுத்துது. armstrong கை பொறுத்தவரையிலையும் திராவிட அரசியலை எதிர்க்கிறார். அதே நேரத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதிகள் அதிகரிக்கணும், அதுக்கு உண்டான அரசியலை நம்ம முன்னெடுக்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா இக்காலத்தையும் திராவிட அரசியல் கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆளுது. இது நாள் வரலையும் வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவனை முதல்வர் ஆக்கினதில்லை. அவருடைய கேள்வி சரியான கேள்வி. ஒடுக்கப்பட்ட நபரை முதல்வர் ஆக்கினதில்லை.
ஆனால் அதே நேரத்தில் வந்து தலித்துக்கு எதிரி வன்னியர் தான், வன்னியருக்கு எதிரி தலித்து தான் என்ற அரசியல் சித்தாந்தத்தை உருவாக்கிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து டாக்டர் ராமதாஸை நான் வெறி கொண்டு பார்க்குறது, என்னைய வந்து ராமதாஸ் வெறி கொண்டு பார்க்குறத நிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போன்ற ஒரு புரட்சிகரமான பேச்சுக்கள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
இந்த போக்கை அவர் விரும்பலன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதான் சொல்கிறேன். அப்போது அவர் ஒரு விதமான ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து புத்த மதத்தை உடைய இதுவை வந்து நிறைய பார்க்கறதும், ரெண்டாவது அம்பேத்கர் சிந்தனைகளை ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு வச்சுக்கணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை ஊக்குவிக்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான நபராக தான் இருக்கார். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதரி மகள் திருமணத்தில் தான் நான் அவரை சந்தித்தேன். ரொம்ப நேரம் இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ சொன்னேன், எங்கே நீங்கள் போராட்டம் பண்ணால் என்னை கூப்பிட மாட்டேன்றீங்க அப்படி இப்படின்னு. முதல்ல நீங்கள் ஃபோனை எடுங்க, நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கிற பழக்கமே இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். அப்போ பேசிட்டு இருக்கும்போது அப்போ சொன்னேன், ஃபோனை எடுத்தால் தான் நம்ம என்ன விஷயம்னு பேசிக்க முடியும் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லி அதன் பிறகு நான் போட்ட ஃபோனுக்கெல்லாம் எடுத்து பதில் சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தோம் நாங்கள். அந்த அவருடைய சகோதரி மகள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் முஸ்லீம் பையனை விரும்பி காதலிச்சு அந்த புள்ள வந்து அந்த பெண் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிச்சு.
ம். ஓகே.
அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம் நடந்த திருமணத்தை இவர் தலைமை தாங்கி நடத்தினார். அப்போது அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அது வந்து என்னடா இது, நம்ம பொண்ணு வந்து எப்படி முஸ்லீம் ஆகலாம், விடக்கூடாது, ஒரு முஸ்லீம் பையனை காதலிச்சதே விடக்கூடாதுன்னுவாங்க.
ம். ம்.
ரெண்டாவது முஸ்லீம் ஆகிறேன்னு சொல்லுது, இது விடக்கூடாது அப்படின்ற ஒரு அப்படி இல்லாமல் அவரே நின்று என்னுடைய அக்கா மகள்னு சொல்லி அவரே நின்று திருமணம் நடத்தி வச்ச விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு அதிசயமான ஒரு விஷயங்கள் தான்.
ஒரு மதம் மாறுவது அப்படிங்கிறதையும் ஏற்றுக்கொள்ளும். ஒரு புரட்சியாளராக அவரை பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், ஒரு அதிசயமான தங்கிட்ட வரக்கூடிய யார் இருந்தாலும் சரி, நீ என்ன ஜாதின்னு கேட்குறத விட என்ன படிச்சிருக்க, படிச்சிருந்தா போய் நீ பிஎல் பாரு, எல்எல்பி போடு, ஆந்திராவில் போய் போடு, உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன், உனக்கு உண்டான எத்தனை வேலைகளும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு செய்ய. அது யாராக இருந்தாலும் சரி, அது என்னன்னு தெரில, அந்த வழக்கறிஞர்கள் உருவாக்கணுன்றது நாமளும் பல விதமான புரட்சியாளர்களை பார்த்துருக்கோம். ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையிலும் நானே கிண்டலாக சொல்லியிருக்கேன் நிறைய தடவை, ஏ எல்லாரையும் கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டை போட வச்சுட்டேன், ஓ முன்னாடியெல்லாம் ஸ்டேஷனில் வழக்கறிஞர் போனாலும் மரியாதை இருக்கும், இப்போ உன்னால் வந்து மரியாதை இல்லையா, ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் 20-30 பேர் உள்ளே போகிறானுங்க, இப்போ அட்வொகேட்னாவே ஒரு மரியாதை இல்லாமல் போயிடுச்சு armstrong அப்படின்னு நானும் அவரும் ஃபோனில் பேசும்போது ஜாலியாக பேசிட்டு இருந்திருக்கோம்.
ஓகே.
ஏன்னா இப்படி உருவாச்சு முன்னாடியெல்லாம் ஆமாம், ஒரு இப்போ நீங்கள் ஸ்டேஷனுங்களில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு குரூப்பு ஒருத்தரை கூப்பிட்டா 10-20 பேர் வருவாங்க வழக்கறிஞர்கள்.
அவ்வளவு பேரை உருவாக்கி இருக்காரு.
அப்படியே போடுறது ஸ்டேஷனில் இது பண்ணுறது கலாட்டா பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஐயோ வித்தியாசமாக இருக்குது. முன்னாடியே வழக்கறிஞர் ஒரு ஆள் வருவான் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனால், இன்றைக்கி இத்தனை பேர் வராங்க, உன்னால தான் அது. அவர் உருவாக்கின ஒரு அந்த சிஸ்டம் தான் அது. ஒரு ஸ்டேஷனில் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் 10 அட்வொகேட்டாக போங்க, ஒரு ஆளுக்கு கிளைண்டாக இருந்தாலும் நீங்கள் 10 பேராக போங்க, அப்போ தான் அந்த ஒரு நபருக்கு உண்டான அந்த இது கிடைக்கும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஊக்குவிச்சது வந்து armstrong தான். அதனால தான் இன்றைக்கி கூட வந்து அவருடைய மரணத்துக்கு பிறகு கூட இன்றைக்கி அந்த வழக்கறிஞராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எல்லாருமே தூக்கம் இல்லாமல் இரவோடு அங்கே காத்துட்டு இருக்காங்கன்னும் போது சாதாரணமான விஷயம் இல்லையே.
சார், இந்த கடந்த சில மாதங்களில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பார்த்துட்டு இருந்தாலும் காங்கிரசினுடைய ஒரு மாவட்ட தலைவர், சமீபத்தில் கடந்த வாரத்தில் மட்டும் ஒரு அதிமுக அவருடைய நிர்வாகி எடப்பாடி அவருடைய கொலைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரிலே சென்று ஆறுதல் தெரிவித்திருந்தார். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், இது இல்லாமல் நிறைய கொலைகள் அப்படின்னு தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு சமீப காலமாக. இந்த விஷயம் காவல்துறை கையில் வைத்திருக்கிற முதல்வருடைய செயல்பாடை கேள்விக்குறியாக்கி இருக்கிறதுன்னு ஊடகங்கள் சொல்றாங்க.
இல்லை இல்லை, இது முதல்வர் இதை பற்றியெல்லாம் அதுவும் பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுக பிரமுகர் கொலை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவருடைய தொகுதியில் கொல்லப்பட்டிருக்கார். ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடைய தொகுதியிலே கொல்லப்பட்டிருக்கார்.
முதல்வருடைய சட்டமன்ற தொகுதியில்.
ஆமாம். அப்போது இது போன்ற முக்கியமான தொகுதிகளிலே மக்களுக்கு முக்கியமான நபர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னால் இது எங்கே போய் முடியுன்றது தெரியலையே. இதையெல்லாம் வந்து திமுகவோ அல்லது முதல்வரோ உணர்ற மாதிரி கூட தெரியல. ஏதோ ஒரு வேற்று கிரகத்தில் வந்து ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. அது கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைஞ்ச அந்த நபர்கள் விஷயமா இருக்கட்டும், அல்லது தீபக் ராஜா படுகொலையாக இருக்கட்டும், அல்லது ஆம்ஸ்ட்ராங் படுகொலையாக இருக்கட்டும், அல்லது அதிமுக பிரமுகர் படுகொலையாக இருக்கட்டும், அல்லது போதை மாத்திரைகள், போதை வஸ்துகள் வந்து தமிழகம் முழுவதும் வந்து சர்வசாதாரணம் புழக்கத்தில் இருக்கிறதாகட்டும், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதை பற்றியும் வந்து முதல்வரோ அல்லது திமுகவோ கொஞ்சம் கூட அதை பற்றி சிந்தித்து உணர்ற மாதிரி தெரியல எனக்கு.
இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அதான் இதை பார்க்காம வேற என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க?
என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்ன அதாவது இன்னைக்கு கூட நான் இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்க வந்துகிட்டே இருக்கேன். அந்த இடத்துல வந்து திமுக வழக்கறிஞர்கள் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்படி இவ்வளோ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், நான் சொல்கிறேன், அண்ணாமலைக்கு Z பிரிவு கொடுக்குற அளவுக்கு இருக்கிற நீங்கள் அண்ணாமலைக்கு Z பிரிவு கொடுத்துருக்கீங்க. பாஜக அலுவலகத்துக்கு அந்த பக்கம் வழியில் ஒரு 10 போலீஸ்காரன் நிப்பாட்டியிருக்கீங்க, இந்த பக்கம் வழியில் 10 போலீஸ்காரன் நிப்பாட்டியிருக்கீங்க, பாஜக ஆஃபீஸுக்கு முன்னாடியே 10-20 போலீஸ் நிப்பாட்டியிருக்கீங்க. அதுக்கு இல்லாமல் அண்ணாமலைக்கு Z பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்னும் போது, அதேமாரி ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தான் ஆம்ஸ்ட்ராங். குறைஞ்சபட்சம் 1-2 காவலர்களோ அல்லது PSO வச்சுக்கிட்டு ஒரு காவலர் பாதுகாப்பு கூட கொடுக்கலன்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம்? தலித் என்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவன் என்பதற்காக சமூக நீதி அரசு இப்படி புறக்கணிச்சிருக்கா? இப்படியெல்லாம் கேள்விகள் வருதா இல்லையா? எல்லாரும் ஒன்று தானுங்க, உயிர் எல்லாருக்கும் ஒன்று தானே.
அதுவும் தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கிறப்போ தமிழக அரசு சார்பில் இருந்தாவது பாதுகாப்பு வழங்கணும்.
கொடுக்கணும் இல்லையா?
ஓகே, நீங்க நேர்ல களத்துல இப்ப போறீங்க. அந்த 8 பேர் வந்தாங்களா? முதல்ல 6 பேர் தான் வந்தாங்க அந்த மாதிரி சொல்றாங்க. அங்க களத்துல எத்தனை பேர் வந்தாங்க? அங்க என்ன நடந்தது சார்? ஆக்சுவலா அன்னைக்கு நைட் என்னதான் நடந்தது?
இல்லை, நான் அங்கே அப்போ இல்லை, நம்ம உங்களை மாதிரி தான் நம்மளும் வந்து CCTV தான் பார்த்துருக்கோம்.
ஓகே.
6 பேர் வந்ததா தகவல் வந்தாங்க. ஆனால் இப்போ 8 பேர் சரண்டர் ஆகியிருக்காங்க.
ம்.
அது எப்பவுமே அப்படி தான். 6 பேர் வந்தாங்கன்னா 4-5 பேர் அங்கே இதாவானுங்க, 2-3 பேர் நிற்பானுங்க. இப்போ சரண்டரானவங்க தான் அந்த சம்பவம் செஞ்சாங்களா, இல்லை சம்பவம் செஞ்சவங்க வேறு ஆள், சரண்டரானது வேறு ஆளா, இப்படியெல்லாம் கூட கேள்வி இருக்குது.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
இப்போ வேறு நபர்கள் சம்பவம் செஞ்சிருவாங்க, ஆனால் சரண்டர் ஆகிறது வேறு ஒருத்தர் வந்து சரண்டர் ஆவாங்க, அப்படி கூட இருக்கலாம்.
ம்.
அப்போ காவல்துறை விசாரணையில் இருக்காங்க. பட் விசாரணையினுடைய இறுதியில் தான் தெரியும் இதுதான் அப்படின்னும் போது. அதுக்காக தான் வந்து இப்போ அவங்களுடைய தம்பிமார்கள் வழக்கறிஞர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ தொடர்ந்து கோஷம் எழுப்பிட்டு அங்கே பிரேதம் ஒன்றும் வாங்கலை, இது பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, எங்களுக்கு சிபிஐ வழக்கு மேல்முறை சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கோர்றாங்க. அது நியாயமானது தானே. ஏன்னு சொன்னால் மாநில அரசு மீது நம்பகத்தன்மை இல்லை.
ரொம்ப
இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது தேர்ட் பர்சன் எனக்கே அந்த நம்பகத்தன்மை இல்லைன்னும் போது அவங்க குடும்பத்தார், அவங்களுடைய உறவினர், அவங்க கட்சிக்காரங்க, அவங்களுடைய தம்பிமார்களுக்கு அந்த நம்பகத்தன்மை எப்படி இருக்கும்?
இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது இந்த மாதிரியான விஷயங்களை காவல்துறை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். பார்ப்போண்ணே, வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, வாழ்த்துக்கள்.